நாளை புதன்கிழமை இந்த இலையை ரகசியமாக பீரோவில் வைத்தால் போதும், பீரோ முழுவதும் பணக்கட்டுகளால் நிரம்பிவிடும். வேண்டாம் என்றாலும் பணம் வரும். எனவே நாளை புதன்கிழமை இந்த இலையை பீரோவில் வைக்கவும். மிகவும் அற்புதமான பலன்களை பெறுவீர்கள். இந்த புதன்கிழமை மிகவும் புனிதமானது. எனவே இந்த நாளில் யார் பீரோவில் இந்த இலையை வைக்கிறார்களோ அவர்களுக்கு பணப் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நிதி பிரச்சனைகள் இருக்காது. பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வாய்ப்புகள் திறக்கும். பணம் சம்பாதிக்கும் வழிகள் தெரியும். சிலர் பீரோவில் எவ்வளவு பணம் வைத்தாலும் அது இருக்காது. காலையில் வைத்தால் மாலைக்குள் அல்லது மறுநாளுக்குள் செலவாகிவிடும். எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் பணம் நிற்காது. எவ்வளவு சேமிக்க நினைத்தாலும் பீரோவில் பணம் நிற்காது. எதிர்காலத்திற்காக சிறிது பணம் சேமிக்க வேண்டும் என்று அனைவருக்கும் இருக்கும். அப்படி பணம் சேமிக்க வேண்டும் என்றாலும் பீரோவில் பணம் நிற்க வேண்டும் என்றாலும் புதன்கிழமை ஒரு சிறிய பரிகாரம் செய்ய வேண்டும். ஒன்றுமில்லை, இந்த இலையை பீரோவில் வைத்தால் போதும். இந்த புதன்கிழமை அன்று பீரோவில் எதை வைக்க வேண்டும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் புனித கதைகளை கேட்போம். அதற்கு முன் கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராம் என்று கமெண்ட் செய்யுங்கள். சக்தி பீடங்களில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பீடம் முக்கியமானது. என்னை போன்ற அழகான விஷயங்களின் கண்களுடன் ஒரே ஒரு மரகத சிலையால் அம்மன் சிலை செதுக்கப்பட்டிருக்கும். பச்சை நீலம் கலந்த மரகத மணியின் உடல் காந்தி அம்மனின் சிறப்பு. மதுரையை ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்கள் அனைவரும் மீனாட்சியை தங்கள் மகளாகவும் குலதெய்வமாகவும் வழிபட்டனர். தேவி பாகவத புராணத்தில் மணித்வீப வர்ணங்கள் அந்த கோவிலை பாண்டிய மன்னர்கள் உருவாக்கினர். அறுபத்து நான்கு கலைகளின் இருப்பிடமான மீனாட்சி இரவில் உயிர்களை துன்புறுத்தினாள். அவளை சாந்தப்படுத்த நாடு முழுவதிலும் இருந்து வேத பண்டிதர்களையும் முதியவர்களையும் வரவழைத்த பாண்டிய மன்னர்கள் யாகங்கள் யாகங்கள் பூஜைகள் ஜப ஹோமங்கள் அனைத்தையும் செய்வித்தனர். ஆனால் அந்த பூஜைகளை செய்தவர்களை அவள் துன்புறுத்தினாள். அம்மன் செய்வதறியாது உதவியற்ற நிலையிலிருந்த பாண்டிய மன்னர்கள் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு நகரத்தில் யாரும் நடமாடக்கூடாது என்று தடை உத்தரவுகளை பிறப்பித்தனர். பேச்சை மீறி யாராவது வெளியே வந்தால் அம்மனின் கோபத்திற்கு அது நடந்திருக்க வேண்டும். அங்குள்ள க்ஷேத்திர பாலகர் அம்மனின் பாதி வடிவமான சுந்தரேஸ்வரர், அதாவது சிவன், அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தார். தேவியின் போக்கை மாற்ற அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. தன் உடலில் பாதி வடிவமான அம்மனை அவமதிப்பது தன்னைத்தானே அவமதிப்பதாகும். கொடுத்தார். அத்தகைய நேரத்தில் மதுரையில் அடியெடுத்து வைத்தனர் ஆதி சங்கராச்சாரியார். ஆதி சங்கராச்சாரியாரை மிகுந்த பக்தியுடனும் மரியாதையுடனும் வரவேற்ற பாண்டிய மன்னர்கள் அனைத்து மரியாதைகளையும் செய்தனர். இன்றிரவு நான் மதுரை மீனாட்சி கோவிலில் தியானம் செய்வேன் என்ற ஆதி சங்கராச்சாரியாரின் வார்த்தைகளைக் கேட்டு பாண்டிய மன்னன் நடுங்கினான்.
வேண்டாம் சுவாமி, வேண்டாம். நாங்கள் செய்த எந்த பாவமும் எந்த பலனும் குளிர்ந்த தாய் இரவில் தபஸ்வி சக்தியாக மாறி கண்ணுக்குத் தெரிந்த உயிரை பலிவாங்கும் என்று ராஜ்யத்தில் நடக்கிறது. அனைத்தையும் மன்னன் கூறினான். அனைத்தையும் கேட்ட சங்கராச்சாரியாரும் சந்நியாசிகளும் இல்லறத்தாரும் பிச்சை ஏற்று மட்டுமே இருக்க வேண்டும். ஆனால் அதன் பிறகு அந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஜெகன்மாதா கோவிலுக்குச் செல்வேன், தடுக்க வேண்டாம் என்றார். திவ்ய தேஜசுடன் பிரகாசிக்கும் இந்த பிரம்மச்சாரிணியை இனி பார்க்க முடியாது என்று பாண்டிய மன்னன் வருத்தப்பட்டான். ஆதி சங்கராச்சாரியாரை கோவிலுக்குள் அழைத்துச் சென்று மீண்டும் அனந்தபுரத்திற்குச் சென்றான். பாண்டிய மன்னனுக்கு அந்த இரவு முழுவதும் தூக்கமில்லை. இளம் சந்நியாசியை அம்மன் பலி கொள்கிறாள். அந்த பாவம் என் வம்சத்தை பிடித்துப் பீடிக்கிறது என்று வருத்தப்படத் தொடங்கினான். இருட்டாகிவிட்டது. கருவறைக்கு எதிரே உள்ள விசாலமான மண்டபத்தில் பத்மாசனம் போட்டு ஆதி சங்கராச்சாரியார் தியானத்தில் அமர்ந்தார். கருவறையில் அம்மன் மிகவும் அமைதியாக கருணை ரசத்தை பொழிவது போல் இருந்தது. அதுவரை அங்குள்ள சூழ்நிலை அமைதியாக இருந்தது. திடீரென்று கோவிலில் உள்ள மணிகள் தானாகவே ஒலிக்கத் தொடங்கின. கோவில் முழுவதும் விளக்குகள் ஏற்றப்பட்டன. கருவறையிலிருந்த அம்மன் மெதுவாக எழுந்து நின்றாள். அர்த்தநாரீஸ்வரரை நோக்கி திரும்பி வணங்கினாள். அடிமேல் அடி எடுத்து வைத்தாள். அப்போது எதிரே இருந்த விசாலமான மண்டபத்தில் தியானத்தில் இருந்த யோகியை கவனித்தாள். இவன் யார்? இவ்வளவு தேஜசுடன் பால சிவனைப் போல் இருக்கிறானே, என்ன இவனை பார்த்தால் தாய்மை பாசம் பொங்குகிறது என்னவென்று அம்மன் தனக்குத்தானே கேள்விகளை எழுப்பினாள். ஆனால் இதெல்லாம் கருவறை வாசலை கடக்கும் வரைதான். அடுத்த கணம் ஒரு நிழல் போன்ற உருவம் அவளை ஆட்கொண்டது. சாத்வீக உருவம் மறைந்து மகாகாளி ஸ்வரூபமாக மாறிவிட்டது. அப்போதுதான் கண் விழித்த ஆதிசங்கரர் அம்மனை நேரில் கண்டார். தாய் எவ்வளவு அழகற்றவளாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு அழகாகவே தெரிவாள் என்பது போல் ஆதிசங்கரர் அம்மனை பார்த்து தாய்மை உருவமாக பாவித்து துதிக்கத் தொடங்கினார். ஆதிசங்கரரை விழுங்குவதற்காக முன்னேறி வந்த மீனாட்சி அந்த ஸ்லோகத்தைக் கேட்டு சட்டென்று நின்றாள். மீனாட்சி குடிகொண்டிருக்கும் க்ஷேத்திரம் எவ்வளவு அற்புதமானது என்பதை ஸ்லோக வடிவில் கூறினார். ஆதிசங்கரர் அப்போது சிந்தனையில் ஆழ்ந்திருந்த போது எதிரே இருந்த ஆதிசங்கரரை பார்த்து, நீ யார்? நான் சம்ஹாரம் செய்யும் போது இங்கு என்ன செய்கிறாய்? விலகிச் செல் என்றாள். நீ எனக்கு உணவாக வேண்டியவள், ஆனால் உன் பேச்சைக் கேட்டு நான் நின்றுவிட்டேன் என்று மீனாட்சி தேவி கூறினாள்.
தேவிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்த ஆதிசங்கரர் அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரபலா என்று துதித்தார். மனம் உருகிய அந்த தாய், என்ன வரம் வேண்டும் கேள் என்றாள். அம்மா, என்னுடன் தாயக்கட்டை ஆடுவாயா என்று ஒரு சிறு குழந்தை கேட்பது போல் கேட்டார். பாலசங்கரர், கண்டிப்பாக ஆடுவேன் மகனே, உன் ஆட்டம் என் தவமாக வேண்டுமல்லவா? அதனால் ஒரு நிபந்தனை வைக்கிறேன் என்றாள் மீனாட்சி. நான் தோற்றால் என் கணவரின் ஆணைப்படி ஒரு வருடம் நடப்பேன். நீ தோற்றால் நான் கேட்கும் கேள்விகளுக்கு விரிவாக சோர்வடையாமல் பதிலளிக்க வேண்டும் என்று அந்த கேள்விகளுக்கு பதிலாக வந்தவை தெய்வ ஸ்தோத்திரங்கள், கவசங்கள், சஹஸ்ர அஷ்டோத்தர சத நாம ஸ்தோத்திரங்கள். எங்கள் ஆட்டத்தில் நீ தோற்றால் இந்த அழிவு நிகழ்ச்சியை நிறுத்த வேண்டும். நான் தோற்றால் முதலில் உணவு, பதவி என்றார் ஆதி சங்கராச்சாரியார். அதே நேரத்தில் பரமேஸ்வரனிடமிருந்து ஒரு ஒளிக்கதிர் மின்னல் போல் வந்து ஆதிசங்கரருக்குள் நுழைவதை அந்த தாய் கவனிக்கவில்லை. பிறகு பகடைகளை உருவாக்கிய அன்னை சிறியவன் அல்லவா, விளையாட்டை தொடங்கு என்றார் பரமேஸ்வரனுடன் தவிர வேறு யாருடனும் பகடை விளையாடாத தாய் சாதாரண மனிதனான என்னுடன் விளையாட ஒப்புக்கொண்டாய். ஆகையால் இந்த இரவு நடக்கும் நிகழ்காலம் மிகவும் மதிப்புமிக்கது, மகாத்தானது என்றார் சங்கராச்சாரியார்கள். உன்னை நினைத்து விளையாடுவேன் தாயே என்று ஆட்டத்தை தொடங்கினார் சங்கராச்சாரியார்கள். சிருஷ்டி ஸ்திதி லயங்கள் நான் நடத்த முடியும் என்ற கர்வத்துடன் இருந்த அந்த தாயின் கண்களில் பார்வையில் சிவந்த நிறம், அகங்காரம் தெரிந்தன. வெற்றி என்னுடையது அல்லவா என்றார் மீனாட்சி அம்மன். அந்த ஜேன் மூலம் பெற்ற அவமானம் தைரியம் தெய்வத்தின் பாதங்களை பற்றி கொள்ள செய்கிறது. இது மட்டும் வெற்றி இல்லையா தாயே? ஆதி சங்கராச்சாரியார் கூறினார். பக்தியின் பரவசத்தில் தேவியை வணங்கி, தேவி திகைத்துப் போனாலும் உமது ஒவ்வொரு எழுத்தும் ஒரு கவிதைதான். அந்த ஒவ்வொரு கவிதையும் ஒரு ஸ்தோத்திரமே. அந்த ஸ்தோத்திரம் ஒவ்வொரு சுருதிக்கும் சம்மதமே, வேதமே, வேதவாணி அலாராக இருக்கட்டும் என்று ஆசீர்வதித்தது. விளையாட்டு முடியும் வரை கருவறையிலேயே இருப்பேன் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்று தன் இடத்தில் அமர்ந்தாள் மதுர மீனாட்சி. அந்த கணத்தில் அவள் சாந்த ஸ்வரூபியாக மாறி இந்த யோகினியை தோற்கடிக்கக் கூடாது என்று தாயைப் போல் யோசித்தாள். ஆதிசங்கராச்சாரியாரின் முதல் வெற்றி இதுவே. சம்ஹாரத்திற்குச் சென்று கொண்டிருந்த தேவியை மீண்டும் அனுப்பி மீண்டும் சாந்த ஸ்வரூபியாக மாற்றினார். தொடர்ச்சியான ஸ்லோகங்களைச் சொல்லி தேவியை துதித்து விளையாட்டு விடியும் வரை தொடர்ந்தது. அப்போதே தெளிவடைந்த மதுர மீனாட்சி, இன்னும் சிறிது நேரத்தில் சூரியன் வந்துவிடுவார், தான் தோற்றால் சம்ஹாரத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று விளையாட்டின் மீது கவனம் செலுத்தினாள். மீனாட்சி தேவியின் குன்றாத யோக ஸ்லோகங்கள், சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் படித்து பகடைகளை நகர்த்தினார்.
தூரத்தில் சிவபக்தர்களின் வருகை. நமக சமகங்கள் அம்மனின் சுப்ரபாத கானங்கள் தொடங்கின. நான் தான் கடைசி பந்தயம். என் காய்கள் அனைத்தும் நடுப்பகுதிக்கு வந்தன. நான் வென்றேன் என்றாள் அன்னை. உன் கைகளில் தோல்வியை விட உன் குழந்தைக்கு வேறு என்ன வேண்டும் என்றார் ஆதிசங்கராச்சாரியார். ஆட்டத்தை ஒருமுறை உற்று பார்த்து, அம்மா, எண் கணித ரீதியாகவும் எழுத்து எண் கணித ரீதியாகவும் மந்திர சாஸ்திர ரீதியாகவும் வெற்றி என்னுடையது என்றார். நவாவரணங்களுடன் கூடிய ஸ்ரீசக்கர ரூபம் ஸ்ரீசக்கரத்திலுள்ள உக்கிர பீஜங்கள் மறைந்து உன்னில் தற்காலிகமாக ஆட்கொண்டன. தாப்சி சக்தி மறைந்தது. ஸ்ரீசக்கரம் உடலாக இருந்தால் சஹஸ்ரநாமாவளி நாமம் அளவற்ற கருணையுடன் இந்த இரவு முழுவதும் என் தவத்தை தாரை வார்த்து நான் உருவாக்கிய இந்த ஸ்ரீசக்கர ராஜ்யத்தை நீ நிராகரிப்பாயா? நீ உருவாக்கிய இந்த சிருஷ்டியை, உன் இருப்பை நீயே அர்த்தமற்றது என்று நிரூபிப்பாயா? அப்படிச் செய்தால் நிலைத்தன்மை இல்லாமல் நாத்திகம் பெருகி அனைத்து படைப்புகளும் அழிந்துவிடும் என்று கூறி நிறுத்திக் கொண்டார். ஆதிசங்கராச்சாரியார் அதுவரை பகடை விளையாடி வென்ற கட்டங்கள் ஸ்ரீ சக்கரம் என்று அல்லது தன்னை அதில் பிரதிஷ்டை செய்தார் என்றால் தன்னை அதில் கட்டி போட்டார் என்று அம்மன் அடையாளம் காணவில்லை. அப்போது கண்விழித்த பரமசிவன், தேவி, உன் அகங்காரத்தையும் உன் கோப சுபாவத்தையும் என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அனைவரும் இரக்கமின்றி பலியாகிவிட்டனர். இந்த உயிரினங்களை யார் காப்பாற்றுவார்கள்? உன் தவ வலிமையை யாராலும் வெல்ல முடியாது. நான் முயற்சி செய்தால் அது என் அரை உடலை அவமதிப்பதாகிவிடும். அதனால் அனைத்து தெய்வங்களும் நானும் சாட்சிகளாக இருந்துவிட்டோம். உன் தவ வலிமையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு யந்திரத்தை மந்திரபூர்வமாக தயாரிக்க வேண்டும். அதற்காக ஒரு காரண ஜென்மம் இறங்கி வர வேண்டும். மாசுபடாத குழந்தை பருவத்திலேயே சந்நியாசம் பெற்று அனைத்து தெய்வங்களின் தரிசனத்தையும் பெற்று மந்திரங்களை உணர்ந்தவராக மாற வேண்டும். உன் அருளுக்கு பாத்திரமாகி உன்னை தன் தாய்மையின் அன்பால் வெல்லக்கூடிய காற்று, அதற்காகவே நான் காத்திருக்கிறேன். இவன் என் அம்சமாகப் பிறந்த அபர்ணாபால சங்கரன். எளிமையாக அவன் மேற்கொண்ட பயணத்தின் நோக்கம் அவனது இதயத்திற்கும் பரமசிவனான எனக்கும் மட்டுமே தெரியும் என்றார் சிவன். அந்த வார்த்தைகளைக் கேட்டு அம்மனின் முகத்தில் அமைதி குடிகொண்டது. கோயிலில் இரவில் என்ன நடந்ததோ என்ற பயத்தில் பாண்டிய மன்னன் விடியற்காலையில் ஓடினான். அங்கு கண்ட காட்சியைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். ஸ்ரீ சக்கரத்திலிருந்து சற்று தூரத்தில் நின்ற பார்வதி பரமேஸ்வரர்களை துதித்து ஆதிசங்கராச்சாரியார் தோன்றினார். அப்போது பரமேஸ்வரன் ஆதிசங்கரரின் ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டையால் உங்கள் வீட்டுப் பெண்ணான மீனாட்சி இனி இரவு நேரத்தில் டாப்சி சக்தியாக மாறமாட்டாள் என்று பாண்டிய மன்னனுக்கு அபயமளித்து மறைந்து போனார்.
அதனால்தான் ஸ்ரீசக்கரத்தை தரிசித்தவர்களுக்கும் நினைத்தவர்களுக்கும் நியாயமான தகுதியான தகுதியுள்ளவர்களுக்கும் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். ஆதிசங்கரர் வரைந்து பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் நிலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதனால்தான் அந்த பகுதியில் மண்டியிட்ட ஏழு திவ்ய சக்திகள் குடிகொண்டிருப்பதாக பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த கதையை கேட்ட எவ்வருக்கும் சொன்னால் கோடி ஜென்ம புண்ணியம் கிடைக்கும். வீடியோவுக்குச் செல்லும் முன் நண்பர்களே, நீங்கள் இதுவரை வீடியோவை லைக் செய்யவில்லை என்றால் உடனே லைக் செய்யுங்கள். அதேபோல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். விஷயத்திற்கு வந்தால் நாளை வரும் புதன்கிழமை மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் எந்த பரிகாரங்கள் செய்தாலும் நூறுக்கு நூறு சதவீதம் பலன்கள் கிடைக்கும். யாரெல்லாம் பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வருகிறார்கள், பீரோவில் பணம் தங்கவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள், அவர்கள் இந்த புதன்கிழமை ஒரு வில்வ இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். வில்வ இலை மிகவும் புனிதமானது. வில்வ இலைக்கு ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. நம் கஷ்டங்களை நீக்கும் சக்தி வில்வ இலைக்கு உண்டு. அந்த வில்வ இலையை பீரோவில் வையுங்கள். அதை எப்படி வைப்பது என்று ஒன்றுமில்லை. புதன்கிழமை அன்று ஒரு நல்ல வில்வ இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல வில்வ இலைகளை எடுத்துக்கொண்டு அந்த இலையை மஞ்சள் கலந்த நீரில் கழுவுங்கள். அதன் பிறகு சிறிது குங்குமத்தை எடுத்து அந்த குங்குமப்பூவுடன் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தையும் கலக்குங்கள். பிறகு இந்த குங்குமத்தையும் கற்பூரத்தையும் நீர் சேர்த்து ஒரு பசை போல தயார் செய்து அந்த பசையால் வில்வ தளத்தின் மூன்று இலைகளின் மீது மூன்று குங்குமப் பொட்டுகளை வையுங்கள். பிறகு இந்த வில்வ இலைக்கு சிறிது தூபத்தையும் காட்டி இலையிடம் உங்கள் விருப்பத்தைச் சொல்லுங்கள். எங்கள் பீரோவில் பணம் நிலைக்க வேண்டும், எங்களுக்கு பணம் சேர்ந்து வர வேண்டும், அந்த பணம் தேவையில்லாமல் செலவாகக் கூடாது, எதிர்கால தேவைகளுக்கு பயன்பட வேண்டும் என்று மனதார சங்கல்பம் சொல்லுங்கள். பிறகு அந்த வில்வ இலைகளை எடுத்துச் சென்று உங்கள் பீரோவில் பணம் வைக்கும் லாக்கரில் வையுங்கள். இப்படி இந்த சிறிய பரிகாரத்தைச் செய்வதன் மூலம் பணம் செலவாகாமல் இருக்கும். நீங்கள் எப்போதும் பணத்துடன் நிறைவாக இருப்பீர்கள். நோட்டுக்கட்டுகளால் நிரம்பி வழியும் பணப்பிரச்சனைகளே வராது. இப்படி வைத்த இலையை ஆறு மாதங்களுக்குப் பிறகு மீண்டும் ஒரு புதன்கிழமை அன்று மாற்ற வேண்டும். அதாவது பழைய இலையை எடுத்து ஓடும் நீரில் போட்டுவிட்டு மீண்டும் ஒரு புதிய இலையுடன் பரிகாரம் செய்து பீரோவில் வைத்தால் போதும். பணத்திற்கு ஒருபோதும் குறைவு வராது. ஆகவே அனைவரும் புதன்கிழமை அன்று இந்த இலையை பீரோவில் வைத்து பணக்குறைவின்றி மகிழ்ச்சியாக வாழுங்கள்.